நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான கொலைகளை நிகழ்த்திய ஒரு ஆன்மீக தலமாக தர்மஸ்தலா அப்படிங்கிறது திகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி தற்போது வெளியாகி நாடு முழுவதும் பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. அது தொடர்பான அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த தர்மஸ்தலா தொடர்பாக, அந்த தர்மஸ்தலாவோட அதிபர் தொடர்பாக போடப்பட்ட வீடியோக்களெல்லாம் டெலிட் பண்ணணும், அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. கடைசியாக வந்திருக்கிற அப்டேட்டாக அது அது இருக்குது. இருந்தாலும் இது தொடர்பான வெளிவரக்கூடிய செய்திகள் அனை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக இருக்கிறது. இந்த ஆன்மீகம், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதனூடாக இவர்கள் சென்று எப்படி மக்கள் தங்களுடைய மதிமயங்கி அவர்களை வந்து தன்மையப்படுத்தி இந்த ஆன்மீக அதிபர்கள் எப்படியெல்லாம் உல்லாசமாக இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள் உயிரை எடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகி வருவது பேரதிர்ச்சியை வந்து உருவாக்கி இருக்கிறது. இந்த தர்மஸ்தலா விவகாரத்தினுடைய பின்னணியை குறித்து தான் இன்றைய தலையங்கம் அலசுகிறது. இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இந்த தர்மஸ்தல விவகாரம் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊடகங்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அறம் ஊடகத்தின் ஆசிரியர் திரு சாவித்திரி கண்ணன் அவர்கள் வந்து அறம் இணைய ஊடகத்தில் வந்து இது குறித்து ஒரு டீட்டெயில்டான ஒரு ஸ்டோரி எழுதியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கிறது. அதையும் நான் வந்து இதில் ரெஃபர் பண்ணி தான் நான் வந்து பேசுகிறேன். அதே போல் விகடன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அது குறித்து வெளியிட்டிருக்கிறாங்க. கர்நாடகா பெல்தங்கடியில் மஞ்சுநாதர் கோயில் அப்படிங்கிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கோயிலாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த கோயிலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நான் வந்து ஒன்றும் குறிப்பாக சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த கோயில் எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படிங்கிறது துவக்க காலகட்டத்தில் சமணத்தவர்கள் வந்து வழிபட்ட ஒரு கோயிலாக இருந்திருக்கிறது. அதன் பிறகான காலகட்டங்களில் தொடர்ச்சியாக சைவ வைணவ பிராமணர்களுடைய ஆதிக்கத்தின் காரணமாக அந்த சமண கோயில் அப்படிங்கிறது காலப்போக்கில் சிவன் கோயிலாக வந்து மாறி இருக்கிறது. நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா தினசரி நாடு முழுவதிலும் இருந்து தினசரி ஆயிரக்கணக்கானோர் இந்த தர்மஸ்தலாவுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த கோயில் எவ்வளவு வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக திகழ்கிறது அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு எதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னசத்திரம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அந்த அன்னச்சத்திரத்தில் தினசரி, அதாவது நாள்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு மேலே உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கான மூலவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க சிவலிங்கமாக காட்சி தரக்கூடிய மஞ்சுநாதரும், சமண சமயத்தினுடைய எட்டாவது தீர்த்தங்கரரான சந்திரபிரபாவும், கோயில் காவல் தெய்வங்களாக கருதப்படக்கூடிய குமாரசுவாமியும் மற்றும் கன்னியாகுமரி எனும் யட்சினியும் இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க இந்த கோயிலுடைய மூலவர்களாக. இந்த கோயிலுடைய பராமரிப்பு மற்றும் இதை யார் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா இந்த கோயிலில் பூஜை மற்றும் மற்ற சடங்குகளை பண்ணுறது வந்து ஒரு தனி கேங் பண்ணுறாங்க. இந்த கோயிலையே யார் ஆட்டு விற்கிறாங்க, யார் தலைமையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குடும்ப த தலைமையில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், தர்மஸ்தலா கோயிலோட நிர்வாகத்தை வீரமண்ணா ஹெக்டே அப்படிங்கிற பிராமின் வழிவந்த, அதாவது பார்ப்பனிய வழிவந்த குடும்பத்தினர் தான் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலுடைய பூஜைகளை வந்து பார்த்தீங்கன்னா மத்வரோட துவைத மரபு, அந்த துவைத மரபை சேர்ந்த வைணவ அந்தணர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் இவங்களுக்குமே வந்து சில வேறுபாடுகள் இருக்குது. ஏன் இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல கோயிலே கிடையாது. ஏன்னா இது கோயிலை தாண்டி வேற சில வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீரமண்ணா ஹெக்டே அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மட்டும் அதிபர் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் புள்ளிகளுக்கு அதிபராக திகழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இந்தியாவினுடைய மிக உயரிய விரு விருதுகளான பத்மபூஷன் உட்பட பல விருதுகளை நம்ம பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம், அவ்வளோ விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. நரேந்திர மோடி நேராக வந்து பேசக்கூடிய ஒரு நபர். ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், சங் பரிவார் கும்பலுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதர். அவர்களுக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, மாஜாத்தா இப்படின்னு எல்லா விதமான கட்சிகளுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதராகத்தான் இவர் திகழ்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அந்த லோக்கலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கடைகள்லையும் ஒரு உணவகமாக இருக்கட்டும், ஒரு மருந்தகமாக இருக்கட்டும், எந்த கடைகளுக்கு போனாலும் இவருடைய புகைப்படத்தை வந்து வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இவரை வந்து கடவுளுக்கும் மேலே அப்படிங்கிற லெவலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். மற்றும் மற்றும் இவரை அறிந்த பலரும் அப்படி தான் பார்க்குறாங்க. நம்ம இவரை இப்போ தான் முதல் முறை அறிகிறோம். ஆனால் இவரை அறிந்த மக்கள் எல்லாருமே அவரை வந்து அப்படி தான் பார்த்துருக்குறாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்க அப்படின்னா பஞ்சாயத்து பண்ணுவாருங்க. அதாவது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மொழியில் சொல்லணும்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு. என்ன கட்ட பஞ்சாயத்துன்னு நான் வந்து நமக்கு புரியுற மொழியில் சொல்கிறேன். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அங்கே வர்றவங்க ஒரு பிரச்சனையோட வருவாங்க. எனக்கு இவங்களோட ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இவர் வந்து இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இல்லைங்க எனக்கு இவர் தான் அந்த பிரச்சனையை பண்ணுறாருன்னு சொன்னீங்க அப்படின்னா இரண்டு தரப்பையும் கூப்பிடுவார். இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு அமர வச்சு ரெண்டு பேர்கிட்டையும் பேசி சுமூகமாக இதுதான் தீர்வு அப்படின்னு அவர் சொல்லுவார். அதை தான் அவங்க ரெண்டு பேரில் யாராக இருந்தாலும் அதை கேட்டு தான் ஆகணும். அவர் பேச்சை மீறக்கூடாது, மீறவும் முடியாது. அங்கே அவர் தான் போலீஸு, அவர் தான் ஜட்ஜு, அவர் தான் நீதிமன்றம். அந்த தர்மஸ்தலா தான் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் கொடுக்கும். தர்மஸ்தலாவோட சொல்லை தாண்டி வேற எந்த காரியத்தையும் அவங்க பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிழல் ராஜாங்கத்தையே நடத்திக்கிட்டு வந்ததுனால தான் இவர் வந்து அதிபர் அப்படின்ற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீரேந்திர ஹெக்டே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு வயசாகுது. இவர் இந்த பதவிக்கு வரும்போது இவருடைய வயசு இருபத்தி ஒன்று. இவ்வளவு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார மையமாக திகழ்ந்துட்டு வராரு இந்த வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிறவர். இந்த வீரேந்திர ஹெக்டேவோட பேர் இப்போ ஏன் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குது, ஏன் தொடர்ச்சியாக பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்மஸ்தலாவில் வழிபாட்டுக்குன்னு வர்றவங்க, பிரச்சனைன்னு வர்றவங்க, இந்த மாதிரி வர்றவங்களில் பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அக்கம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. நூற்றுக்கும் அதிகமான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாகி நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த தர்மஸ்தலா அப்படிங்கிற பகுதி தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கோயில் ஒரு வழிபாடு தலம் மாதிரி இல்லாமல் ஒரு நீதிமன்றமாக இயங்குதுன்னு. இது இன்னொரு தலமாகவும் இயங்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த மந்திரங்கள் ஓதுறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் உங்களுக்கு சரியாகும் நம்புறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணுறதுக்காகவும் இந்த பகுதிக்கு வந்து வரக்கூடிய மக்கள் இருந்திருக்கிறாங்க. அப்படியாக இந்த கோயிலுக்கு வரும்போதோ போகும்போதோ அங்கே லோக்கலில் சில செய்திகள் அடிக்கடி வந்து வெளியாகும். என்ன அப்படின்னா, தர்மஸ்தலாவுக்கு வந்து ஒரு பெண்ணை காணலை, தர்மஸ்தலாவுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க, அதில் ஒரு பிள்ளையை காணலை இப்படிங்கிற மாதிரி அப்பப்போ செய்திகள் வெளியாகும். ஆனால் அது அப்பப்போ ரொம்பவே ஆஃப் ஆகிடும், பெருசாக அதுக்கப்புறம் வந்து பூம் ஆகாது, எமர்ஜ் ஆகாது, அந்த நியூஸ் வந்து வெளியில் அதுக்கப்புறமா வெளியில் பெருசாக வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பூதாகரமாக வெடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க விவரம் அறிந்த வட்டாரங்கள். ரொம்ப குறிப்பாக அறம் இணையதளத்தில் ஒரு விஷயத்தை டேட்டாவை பதிவு பண்ணுறாங்க. இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டம் வரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நானூற்று அறுபத்தி இரண்டு அசாதாரண சாவுகளை வந்து கண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இந்த சாவுகளுக்கு காரணமானவர்கள் யார், இந்த பகுதியில் இந்த சாவுகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரே ஒரு விவரம் கூட கிடையாது. இதை பற்றி யாரும் விசாரிக்கவும் கூட கிடையாது. எப்படிப்பா இப்போ இந்த விஷயம் வெளியில் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த தர்மஸ்தலாவில் வேலை பார்த்த ஒரு சுகாதார ஊழியர், ஒரு தூய்மை பணியாளர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வெளியில் வந்திருக்கிறாங்க. அவங்க வெளியில் வந்து தான் நான் இந்த கையாலேயே தர்மஸ்தலாவில் பல உடல்களை வந்து புதைச்சிருக்கிறோம், எரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மண்டை ஓடுகளோட மண்டை ஓடுகளோட நீதிமன்றத்தில் ஆஜராகி, நான் இந்த உண்மையை சொல்றதுக்காக என்னை கொலை பண்ணிடுவாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு கெஞ்சினதுனால தான் இந்த விவகாரம் இப்போது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. இவங்க எதனால் இதை வெளியே சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண், ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்மஸ்தல மையத்தினர் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொலையை வந்து வெளியில் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவங்களையும் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறதாகவும், அதனால தான் இவங்க வேறொரு மாநிலத்தில் பல பத்தாண்டுகள், ஒரு பத்தாண்டுகள் கிட்ட தங்கியிருந்து அதன் பிறகு இப்போ வெளியில் வந்து சொன்னாதான் உண்டு, இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதுனால வெளியில் சொன்னதாகவும் இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக எது வந்து ரொம்ப பூமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூன்றாவது ஆண்டு, இப்போ கூட அண்மையில் செய்திகள் எல்லாம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கல்லூரி டூர், கல்லூரி ஒரு சுற்றுப்பயணத்துக்காக ஒரு பெண் பிள்ளையை அமுச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சிருக்கிறாங்க. அந்த பாப்பா பேர் அனன்யா. அவங்கள கல்லூரி கல்லூரி டூருக்கு அனுப்பியிருக்கிறாங்க அவங்களுடைய அம்மா. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐயில் வேலை பார்க்குறவங்க. யார்? அந்த அனன்யாவோட அம்மா சிபிஐயில் வேலை பார்க்குறவங்க. அனன்யாவை கல்லூரி கல்லூரி டூருக்கு அனுப்புனவங்க. அதன் பிறகு அனன்யாவை அவங்க பார்க்கவே இல்லை. ஏன்னா அனன்யா காணாமல் போயிட்டாங்க. அவங்க தீவிரமாக களத்தில் இறங்கி எங்கே என் பொண்ணு காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி தேடுகிற பொழுது அவர்கள் மிக கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு கூலிப்படை கும்பலால். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் வழக்கை பதிவு பண்ணல, அப்படியே விட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அறுபது வயசாகுது. அவங்க மீண்டும் என் பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதன் காரணமாக தர்மஸ்தலாவில் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி பல பெண்களை கொலை பண்ணி புதைச்சி வச்சிருக்கிறாங்க, புதைச்சி போட்டு கொன்றுருக்கிறாங்க இந்த கும்பல். இந்த கும்பலே வந்து ஒரு மோசமான கும்பல் அப்படிங்கிற ரீதியில் இதை விசாரிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணணும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக நீதிமன்றங்களுக்கு அழுத்தம் வந்தவண்ணமே இருந்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் அந்த டிஜிபி பிரணாப் மொசந்தி மொஹந்தி அப்படிங்கிறவங்க சிஐடி விசாரணைக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதில் சம்மந்தப்பட்ட நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் அந்த மாநிலத்தினுடைய சிஎம் மீட் பண்ணியிருக்கிறார். யார்? சித்தாராமையா மீட் பண்ணியிருக்கிறாரு. சித்தாராமையா மீட் பண்ணும்போது அவர் சொன்னது தான் ரொம்ப தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தினதாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் முதலமைச்சர் சித்தாராமையா நேரில் சந்தித்து அனைத்தையும் விளக்கி சொன்னோம், இருந்தாலும் அவருக்கு ஏதோ தயக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம். அது எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிறவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. மக்களை முழுக்க முழுக்க பக்தி மயக்கத்திலே ஆழ்த்தி இந்த புனித போர்வையில் இந்த நரிகள் எப்படியான ஒரு மிக மோசமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இது போன்ற சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் மேலும் விசாரணையை முடுக்கிவிட்டு இதில் சம்பந்தப்பட்டவங்க யார் யார் அப்படிங்கிறது, எவ்வளவு பெரிய புள்ளிகளாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. இதில் என்ன ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னா, அவர் எல்லா விதமான அரசியல் மட்டத்திலையும் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அதிகாரமயமாக இருக்கிறார். அவர் எதிர்த்து கேள்வி கேட்டு போராடிய ஒரே கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎம் மட்டும்தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் அவர் எதிர்த்து தொடர்ச்சியாக அங்கே போராடி இருக்கிறாங்க, அவர் எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறாங்க. காங்கிரஸோ பாஜகவோ மாஜாத்தாவோ எந்த கட்சியுமே சளைத்தவர்கள் எல்லாம் இவரை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்போ இந்த வீரேந்திர ஹெக்டே அவர்களை வந்து விசாரிச்சாதான் விஷயம் வெளியே வரும் அப்படிங்கிறது வெளிப்படையாக புரிகிறது. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அதிகார பலம், பணபலம், காவல்துறை பலம் அப்படிங்கிறது மிக மிக அலாதியானது.
நரேந்திர மோடி அவர்களே வந்து அவரை மீட் பண்ணி பேசிட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, பிரதமர் வரைக்குமே அவங்களுக்கு தொடர்பு எப்படி இருக்குன்னு. இப்போ அவங்க நீதிமன்றத்தில் போய் சொல்லி எங்களை பற்றி தப்பாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால கிட்டத்தட்ட எட்டாயிரம் வீடியோக்களை அழிக்க சொல்லியிருக்கிறாங்க. தேர்ட் ஐ தேர்ட் ஐ அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருந்திருக்குது. அந்த யூடியூப் சேனலில் போடப்பட்ட வீடியோக்களை அழிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை தப்பாக போடலை, இது கருத்து பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவங்க சார்பில் வாதாடவும் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இந்த விவகாரம் வந்து அடுத்தடுத்து நீட்டிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. இந்த விவகாரத்தில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம் நமக்கு இருக்கிற பக்தி உணர்வையோ அல்லது மற்ற விஷயங்களையோ மற்றவங்க பயன்படுத்துகிற வண்ணம் நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம சுரண்டப்படுவோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த மாதிரி பல உதாரணங்கள், பல சம்பவங்கள் இதே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தும் நம்ம மக்கள் வந்து இன்னும் அந்த பாதையிலேருந்து வெளியில் வரமாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த தர்மஸ்தலாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரங்களை வெளிக்கொண்டு வந்த அந்த நபருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டியது. தர்மஸ்தல விவகாரத்தை விரைவில் யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை சிறைப்படுத்தினா மட்டும்தான் இந்த விவகாரத்தில் ஒரு முடிவுகளை வந்து நம்ம எட்ட முடியும். ஏன்னா நூற்றுக்கணக்கான பெண்களை கொலை பண்ணி புதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நம்மளை வந்து அதிர வைக்கிறது. எனில் இதில் சம்பந்தப்பட்டவங்க யார், இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்க வந்து ஒரு ஹபிச்சுவல் அஃபண்டர்ஸாக இருக்கிறாங்களா, வெளியில் ஒரு முகம் பின்னாடி ஒரு முகத்தை வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறையும் சிபிஐயும் சிஐடியும் விசாரித்து இந்த விவகாரத்தை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த தர்மஸ்தல விவகாரத்தை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு விவகாரத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.